சரோஜா அவர்களுக்கு வீட்டுமனை பட்டாவினை வழங்கி சிறப்பிக்க உள்ளார்கள் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள். அறுபத்தி மூன்று ஆண்டுகால சிக்கலுக்கு தீர்வு கண்டு நகர்ப்புற பகுதிகளில் பட்டா வழங்கும் திட்டத்தினை பயனாளிக்கு வீட்டுமனை பட்டாவினை வழங்கி தொடங்கி வைக்கிறார்கள் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள். மஞ்சுளா அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். மஞ்சுளா அவர்களுக்கு மூன்று லட்சத்து அறுபத்தி எட்டாயிரத்து முன்னூற்று முப்பத்தி ஒன்பது ரூபாய் மதிப்பீட்டிலான இலவச வீட்டுமனை பட்டா வழங்கப்படுகிறது. கற்பகம் அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். கற்பகம் அவர்களுக்கு மூன்று லட்சத்து ஐம்பதாயிரம் ரூபாய் மதிப்பிலான கலைஞரின் கனவு இல்லம் வழங்கப்படுகிறது. முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களே பெருமை கொள்ளும் வகையில் சாமானிய மக்களுக்கு கலைஞர் இல்லம் கனவு இல்லம் வழங்கி சிறப்பிக்கப்படுகிறது. நல்ல மைப்பான் மகளிர் சுய உதவி குழுவினரை அன்புடன் அழைக்கிறோம். இருபத்தி ஐந்து லட்சம் ரூபாய் மதிப்பிலான சுய உதவி குழு கடன் நல்ல மைப்பான் மகளிர் சுய உதவி குழுவினருக்கு வழங்கி சிறப்பிக்கப்படுகிறது. மகளிர் சுய உதவி குழுவினரை வலிமைப்படுத்தி வருகிறது திராவிட மாடல் அரசு. செல்வி தீபனா அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். ஒன்பதாம் வகுப்பு மாணவி அவர்களுக்கு ஐந்தாயிரம் ரூபாய் மதிப்பிலான மிதி வண்டி வழங்கப்படுகிறது. மிதி வண்டிக்கான அடையாள சாவியினை வழங்கி சிறப்பிக்கிறார்கள் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள். திருமிகு தனபாக்கியம் அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். வேளாண் இயந்திரமயமாக்கல் திட்டத்தின் கீழ் ஒரு லட்சத்து பதினெட்டாயிரத்து ஐநூற்று இரண்டு ரூபாய் மதிப்பிலான பவர் ட்ரில்லர் தனபாக்கியம் அவர்களுக்கு வழங்கி சிறப்பிக்கப்படுகிறது. சாமானிய மக்களை தொழில் முனைவோர் ஆக்க வேண்டும் என்ற நோக்கத்தில் பல்வேறு திட்டங்களை செயல்படுத்தி வருகிறது திராவிட மாடல் அரசு. ஜெயராஜ் அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். மாநில தோட்டக்கலை வளர்ச்சி திட்டத்தின் கீழ் பதினாறு லட்சத்து எண்பத்தி எட்டாயிரம் ரூபாய் மதிப்பிலான பசுமை குடில் வழங்கப்படுகிறது. பயனாளிக்கு ஜெயராஜ் அவர்களுக்கு பசுமை குடிலுக்கான மானியம் வழங்கப்படுகிறது. டில்லி பாபு அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். நான்கு லட்சத்து இருபத்தி ஐந்தாயிரம் ரூபாய் மதிப்பிலான டிராக்டர் வழங்கப்படுகிறது. விவசாயத்தை காக்கும் மகத்தான தலைவர் நம் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள். மேகநாதன் அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். வேளாண்மை உட்கட்டமைப்பு நிதி திட்ட வங்கிக் கடனாக முப்பது லட்சத்து முப்பத்தி எட்டாயிரம் ரூபாய் வழங்கப்பட உள்ளது. விவசாயிகளின் வாழ்வாதாரத்தை காக்க பல்வேறு திட்டங்களை செயல்படுத்தி வருகிறார்கள் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள். ஜெனியா சாலமன் அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். புதிய தொழில் முனைவோர் மற்றும் தொழில் நிறுவன மேம்பாட்டு திட்டத்தின் கீழ் உணவகம் அமைக்க இருபது லட்சத்து எழுபதாயிரம் ரூபாய் மானியம் வழங்கப்படுகிறது. தொழில் முனைவோராக இருக்கிறார் ஜெனியா சாலமன் அவர்கள். அவருக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள். அருணா அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். ஐந்தாயிரத்து ஐநூற்று முப்பத்தி எட்டு ரூபாய் மதிப்பிலான மோட்டார் பொருத்திய இலவச தையல் இயந்திரம் வழங்கி சிறப்பிக்கப்படுகிறது. திருமிகு கற்பகம் அவர்களுக்கு ஈவேரா மணியம்மன நினைவு கை கைம்பெண் மகள் திருமண நிதி உதவி திட்டத்தின் கீழ் ஒரு லட்சத்து பத்தாயிரத்து எண்ணூற்று ஐம்பத்தி எட்டு ரூபாய் மதிப்பிலான எட்டு கிராம் தங்க நாணயம் மற்றும் திருமண நிதி உதவித் தொகையாக ஐம்பதாயிரம் ரூபாய் வழங்கப்படுகிறது. செங்கல்பட்டு மாவட்ட மக்களுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கி வருகிறார்கள் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள். திரு யுவராஜ் அவர்களை அன்புடன் அழைக்கிறோம்.
மாற்றுத்திறனாளியான யுவராஜ் அவர்களுக்கு உதவி உபகரணம் வழங்கும் திட்டத்தின் தொடக்கமாக பிரைலி வாட்ச் வழங்கி சிறப்பிக்கப்படுகிறது. கடந்த நான்கு ஆண்டுகளில் முப்பத்தி இரண்டாயிரத்து நூற்றி எழுபத்தி ஐந்து பயனாளிகள் சென்னை மாவட்டத்தில் தமிழ்நாடு அரசால் பயனடைந்துள்ளனர். அறுபத்தி எட்டு கோடி ரூபாய் மதிப்பிலான உதவி உபகரணங்கள் செங்கல்பட்டு மாவட்ட மக்களுக்கு வழங்கப்பட்டிருக்கின்றன. ஹரிஷ் அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். மூன்றாயிரம் ரூபாய் மதிப்பிலான ஸ்போர்ட்ஸ் கிட் வழங்கப்படுகிறது. விளையாட்டு உபகரணங்கள் அனைவருக்கும் கொண்டு சேர்க்கும் வகையில் கலைஞர் விளையாட்டு உபகரணங்கள் ஒருபுறம் வழங்கப்பட்டு வருகின்றன. இதோ ஹரிஷ் அவர்களுக்கும் விளையாட்டு உபகரணம் வழங்கப்பட்டது. ஆயிஷா ஃபாத்திமா அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். முருகமங்கலம் திட்டப்பகுதியில் குடியிருப்பு ஒதுக்கீட்டின் மூலமாக பனிரெண்டு லட்சத்து ஆறாயிரம் ரூபாய் மதிப்பிலான கிரைய பத்திரம் வழங்கப்படுகிறது. குமரவேல் அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். ஏழாயிரத்து முன்னூற்று முப்பது ரூபாய் மதிப்பிலான இலவச செயல் சலவை பெட்டி வழங்கப்படுகிறது. சாமானிய மக்களின் வாழ்வாதாரத்தினை உயர்த்தும் வண்ணம் பல்வேறு திட்டங்களை அறிவித்து செயல்படுத்தி வருகிறார்கள். டெல்லி பாபு அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். விலையில்லா சலவை பெட்டி வழங்கப்பட்டு சிறப்பிக்கப்பட உள்ளது. திரு குப்பன் அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். ஒரு லட்சத்து நாற்பத்தி நான்காயிரத்து தொள்ளாயிரம் ரூபாய் மதிப்பிலான பயிர்க்கடன் வழங்கப்பட உள்ளது. திருமிகு பச்சையம்மாள் அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். பச்சையம்மாள் அவர்களுக்கு இருபத்தி ஓரு லட்சம் ரூபாய் மதிப்பிலான இலவச வீட்டுமனை பட்டா வழங்கப்படுகிறது. திருமிகு தனலட்சுமி அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். தொழிலாளர் நலத்துறை சமூக பாதுகாப்பு திட்டம் மூலம் அவரது கணவரின் பணியிடத்து விபத்து மரண உதவித்தொகையாக ஐந்து லட்சம் ரூபாய் வழங்கப்படுகிறது. மக்களின் தேவைகளை பூர்த்தி செய்யும் வண்ணம் இந்த நிகழ்ச்சியின் மூலம் பயனாளிகளுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கிய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம்.